Hello friends, Kanguva படம் எப்போ ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிற ஒரு அப்டேட் பார்த்தீங்கன்னா இப்போ வெளிவந்திருக்கு. ஸோ அதை பற்றி தான் இந்த ஒரு வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிறுத்தை சிவா அவர்களோட டைரக்ஷனில் ஸ்டுடியோ கிரீன் ஞானவேல் அவர்களுடைய தயாரிப்பில் Surya அவர்கள் நடித்து மிக பிரம்மாண்டமாக உருவாயிருக்கிற படம் தான் Kanguva. இந்த படம் பார்த்தீங்கன்னா பத்து லாங்குவேஜுக்கு மேலேயும் ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிற மாதிரி ஏற்கனவே அஃபிஷியலாக அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. இந்த படத்தோட ஷூட்டிங்லாம் கம்ப்ளீட் ஆகி இப்போ படத்தோட போஸ்ட் ப்ரொடக்ஷன் வேலைலாம் பார்த்தீங்கன்னா பிஸியாக நடந்துட்டு வருது. இந்த நிலையில படத்தோட ரிலீஸ் டேட் மட்டும் பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாமல் இருக்காங்க. ஆனால் படம் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் அல்லது செப்டம்பர்ல ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் பார்த்தீங்கன்னா இப்போ சோஷியல் மீடியாவில் வைரலாக போயிட்டு இருக்கு. Surya அவர்களோட நடிப்புல மிக எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கிற இந்த Kanguva படம் ரசிகர்களுக்கு வேற லெவல் ட்ரீட்டா அமையும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இந்த ஒரு ஸ்டோரி பார்த்தீங்கன்னா ரெண்டு பீரியட்ல நடக்கிற மாதிரியான கதையாக தான் உருவாயிருக்கு. அது மட்டும் இல்லாம படத்தை த்ரீ டி ரிலீஸ் பண்ணவும் படக்குழு பிளான் பண்ணியிருக்காங்க. இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா எந்த மந்த்ல ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிற ஒரு அப்டேட் மட்டும் தான் கிடைச்சிருக்கு. ஆனா என்ன தேதியில ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிறது படக்குழு அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் பண்ற வரைக்கும் தான் வெயிட் பண்ணி பார்க்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், Kanguva படத்தோட ஸ்கிரீன்ல பார்த்து என்ஜாய் பண்ண யாரெல்லாம் வெயிட் பண்றீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சினிமா செய்திகளை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.